ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா உங்களுக்கு போரூர் Junction லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பைலேயே காசா கிராண்ட் வரப்போகுது, சித்தார்த் ஸ்கொயர் இருக்குது, அப்புறம் வி விஜிஎன் இருக்குது, ஜி ஸ்கொயர் எல்லாமே இங்கே நிறைய பெரிய பெரிய லேஅவுட்ஸ்லாம் பெரிய பெரிய பில்டிங்லாம் வருது. ஸோ ரொம்ப நல் நல்லா டெவலப் ஆகிற சூப்பரான லொக்கேஷன் தான் இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வீடு சொல்லியிருந்தோம். நார்த்து பக்கம் மூணு வீடும் சவுத்து பக்கம் மூணு வீடு இருக்குது. ஸோ இதில் வந்து லாஸ்ட்டில் இருக்கிற நார்த்து சவுத் ரெண்டுமே ரெண்டு வீடு மட்டும் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இன்றைக்கி நம்ம நார்த்து சைடில் இருக்கிற ஒரு வீடு பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் பார்ப்போம். ஸோ வீடு வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் ஒர்க் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் thousand six hundred square feet build up பண்ணியிருக்காங்க. இந்த ரோடு நம்ம பார்க்குறோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடிஎஸில் ஒரு ஒரு வீட்டுக்கும் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட் வீடு. இந்த ரோடு மட்டும் உங்களுக்கு யூடிஎஸில் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டாக பிரித்து கொடுத்துட்றாங்க. ஸோ நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. Eight hundred square feet twenty by forty, அதாவது இருபதுக்கு நாற்பதுன்ற அளவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வந்து சின்ன கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு செப்டி டேங்கு, போர் எல்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வீட்டுக்குரிய செட் பேக் இது. ஸோ நல்லா ஸ்பேசியஸாக ஒரு ரெண்டரை அடியில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. எந்த வீடுமே உங்களுக்கு தனித்தனியாக இருக்கும். எல்லா வீடுமே உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தனி வீடாக தான் வரும் இது. ஸோ வீட்டுடைய ஹால் பகுதி. அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிவி கபோர்டு, அப்புறம் கிச்சன்னா மாடலில் கிச்சனை பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னும் லைட்லாம் ஃபிட் பண்ணலை. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது கிச்சன். இது சவுத் ஈஸ்டில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாக மாடலில் கிச்சனாக பண்ணுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்துடும். ஸோ உங்களுக்கு பூஜை ரூம் இது உள்ளேயே கிச்சனுக்குள்ளேயே பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வரும் இங்கே. ஸோ இதுவும் வெஸ்டர்னாக வந்துடும் உங்களுக்கு காமன் ரெஸ்ட் ரூமு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்காங்க மெயின் பெட்ரூமுக்கு. இது ஒரு பெட்ரூம் இது. ஸோ வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருவாங்க லேப்ட்லாம். இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. So eight hundred square feet லேண்டில் thousand six fifty square feet build up பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சென்னை கெருகம்பாக்கத்தில் தான் இருக்குது இந்த இடம். ஸோ கெருகம்பாக்கத்தில் நல்லா டெவலப் ஆகுது. உங்களுக்கு அர்ஜுன் கார்டன் பக்கத்தில், அப்புறம் விஜிஎன்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு நியர்பைலேயே இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ நல்லா டெவலப் ஆகிற இடத்துல ஒரு சுற்றி காம்பவுண்ட் பண்ணி ஒரு கேட்டட்குள்ளே இந்த வீடு இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் சைட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஸோ இதுக்குமே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் எல்லாம் கபோர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோ வச்சுக்கலாம். இது குபேர முல்ல பீரோ ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு வுட்லேயே வந்துடும் விண்டோஸு. இது வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம். அந்த அட்டாச்சு பாத்ரூம் ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக தேர்ட் பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் பால்கனியோட அமைஞ்சிருக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம். ஸோ இதுக்கும் லேப்டெல்லாம் வார்ட்ரோப் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் வா ஃபால் சீலிங் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பெட்ரூம் இருக்குது, மூணு டாய்லெட் இருக்குது. ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ரெண்டுத்துக்கும் அட்டாச் வந்துடும். கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைட் பால்கனி பார்ப்போம். ஸோ ஒரு நல்லா சேஃப்டியாக ஃபுல்லாக கேமரா ஃபிட் பண்ணி ஒரு சேஃப்டியான லொக்கேஷனில் இந்த வில்லா அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே பார்க்க உங்களுக்கு full and full safety bus அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு டைரக்ட் சேல் தான், எந்த வித ப்ரோக்கரேஜரும் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா டைரெக்டாக ஓனர்கள் பேசி ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இப்போ இருக்கிற அந்த நாலு வில்லாவில் உங்களுக்கு எந்த வில்லா வேணும்னு நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான வில்லா வில்லாவை புக் பண்ணிங்க. Thank you.